ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் நேப்பியர் புள்ளை பற்றி பார்க்கலாம். ஸோ சூப்பர் நேப்பியர் பில்லுன்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா எனக்கு முன்னாடி. இதான் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் நேப்பியர் புல்லு. இது பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, எருமை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது. எங்கள் வீட்டில் அந்த நாயும் கூட சாப்பிடுது. அந்த போன பழைய வீடியோவில் காமிச்சிருப்போம், வந்து வந்து ஒவ்வொரு இதை கடிச்சிட்டு கிடக்கும். இந்த புல்லு பார்த்தீங்கன்னா வந்து ஈஸி இதை யூஸ் மெயின்டைன் பண்ணுறது, வளர்க்குறது. இது எப்படி வாங்கணும்னா இந்த சூப்பர் நேப்பியர் புல்லு பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் இந்த தண்டு கிடைக்கும், அதாவது கட்டை, அந்த பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெட்டணும். நாங்கள் வாங்கிட்டு இந்த கீழே பார்த்தீங்கன்னா இது அறுத்த கட்டை உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் பீஸாக வந்து வாங்கிட்டு வந்தோம். இங்கே வந்து நிறைய இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். 1 2 3 நிறைய இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் வாங்க வந்து ஒன்று தான் வாங்கிட்டு வந்தோம். ஒன்று தான் வாங்கிட்டு வந்து இங்கே நெட்டினோம். அதே மாதிரி ஒவ்வொரு இதில் ஒன்று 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 இந்த லைனாக ஒவ்வொன்று நெட்டணும். இந்த பஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று அப்படின்னு நெட்டினோம். அது பார்த்தீங்கன்னா வளர வளர பார்த்தீங்கன்னா வந்து சைடில் தண்டு வரும். தண்டு வந்து ஒரு கட்டை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10-15 கட்டை மாதிரி சுற்றி வளர்ந்துருச்சு. அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் இருக்கும். பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா அந்த தூரத்தில். இது மாதிரி பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிச்சிருவோம். இதில் முக்கியமானது ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அறுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் கை சர்ட்டு, பேண்ட்டு இதெல்லாம் கரெக்டாக போட்டு வந்துடும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து கையை அறுத்துரும், ஷார்ப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. இதை பார்த்தீங்கன்னா வந்து கையில் விட்டால் வந்து கிழிச்சு கிழிச்சு விட்டுரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து ஃபுல்லாக உடம்புல கவர் பண்ணிட்டு வந்துடுங்க. இது ஃபுல்லாக அறுத்தாச்சு. அறுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா லைட்டாக கொஞ்சம் யூரியா தூவி விடுவோம், இல்லை மாட்டு சாணம், இல்லை அப்படியே விட்டால் கூட வந்துடும். லைட்டாக மழை வந்துச்சுன்னா தண்ணி கட்டினி வச்சுங்க, டக்குன்னு வளர ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே அறுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நான் அடுத்த ஒரு 4 நாள் கழித்து ஒரு வீடியோ போடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னு காட்டுறேன். இதை நீங்கள் இப்படி வளர்ந்துருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே அறுக்காமல் விட்டிங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு ஹைட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளராது. வளராமல் ஃபுல்லாக வறண்டு குச்சி குச்சியாக நிற்கும். அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் மாட்டுக்கு வெட்டி போட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து பர்டிகுலர் ஹைட்டுக்கு வந்தோடனே பார்த்தா அங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த மரத்துக்கிட்ட, அந்த ஹைட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அறுத்து அறுத்து நீங்கள் போட்டுடணும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா தண்டு பார்த்தீங்கன்னா வந்து கெட்டியாயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா மாடால் சாப்பிட முடியாது. அதாவது எப்படின்னா இன்றைக்கி சாயங்காலத்துக்கு போடுறதுக்கு நான் கொஞ்சம் அறுத்துருக்கோம். இந்த தண்டை பாருங்கள், இதை பார்த்தீங்கன்னா மாட்டால் கடிக்க முடியாது. இதை வந்து நீங்கள் மிஷினை வச்சு தான் பார்த்தீங்கன்னா வெட்டி வெட்டி பொடி பண்ணி போடணும். எங்ககிட்ட மிஷின் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து சின்னதாக தண்டு நல்லா கெட்டியாக இல்லாதப்பவே பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு அறுத்து அதை பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போட்டுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மாடு சாப்பிடாம பார்த்தீங்கன்னா தண்டு அப்படியே போட்டுருக்கு பார்த்தீங்களா. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மாடு பார்த்தீங்கன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா போடணும் அதுக்கு.